இயக்குனர் பி. மாதவன் என் கேள்விக்கு என்ன பதில் திரைப்படத்தில் இவரை ரஜினிகாந்தின் தம்பியாக ஒரு துணை கதாபாத்திரத்தில் நடிக்க ஒப்பந்த செய்தார். இவருக்கு 101 ரூபாய் முன் பணமாக கொடுக்கப்பட்டது. எனினும் 3 நாள் மட்டுமே நடித்ததற்கு பிறகு இவர் நீக்கப்பட்டு இவரது கதாபாத்திரத்தில் இ. மனோகரன் நடிக்க வைக்கப்பட்டார். இவரது தொடக்க கால திரை வாழ்க்கையின் போது பல பிற திரைப்பட தயாரிப்பாளர்களால் இவர் பல பட வாய்ப்புகளை இழந்தார். இதற்கு பெரும்பாலான காரணமாக இவர் கருப்பாக இருப்பதாக கூறப்பட்டது. பல முன்னணி நடிகைகள் இவர் கருப்பாக இருந்ததால் இவரது தொடக்க கால திரை வாழ்க்கையின் போது இவருடன் நடிக்க மறுப்பு தெரிவித்தனர். சட்டம் ஒரு இருட்டறை, வைதேகி காத்திருந்தாள் மற்றும் ஊமை விழிகள் ஆகிய திரைப்படங்களின் வெற்றிக்கு பிறகு அனைத்து முன்னணி நடிகைகளும் இவருடன் நடிக்க ஆரம்பித்தனர். எம்.ஏ. காஜாவின் இனிக்கும் இளமை 1979 வந்த திரைப்படத்தில் இவருக்கு வாய்ப்பு தந்தால் மதுரை ஏரியாவை வாங்கிக் கொள்வதாக கூறி மதுரை சேனாசு பிலிம்ஸின் முகம்மது மசூர் அந்த படத்தில் வில்லன் வேடத்தை இவருக்கு பெற்று தந்தார். இத்திரைப்படத்தில் இவரது பெயரை விஜயராஜ் என்பதிலிருந்து விஜயகாந்த் என எம்.ஏ. காஜா மாற்றினார். திருப்பூர் பனியன் நிறுவனத்தில் பணியாற்றிய தன் நண்பர்கள் கொடுத்த ஆடைகளை அணிந்து இத்திரைப்படத்தில் இவர் நடித்தார். எனினும் இத்திரைப்படம் வணிக ரீதியில் தோல்வியடைந்தது. இதைத் தொடர்ந்து இவர் கதாநாயகனாக அகல் விளக்கு 1979 வந்த திரைப்படத்தில் நடித்தார். அத்திரைப்படத்தின் படப்பிடிப்பில் அதிகாலையிலேயே அழைத்து சென்று கதாநாயகி வரப்போவதை காரணம் கட்டி பிற்பகல் 3 மணி வரை இவரை உணவு உண்ண அனுமதிக்கவில்லை. பசியை மறைத்து கொண்டு நடித்தார். அதற்கு பின்னரே உணவு உண்ண அனுமதிக்கப்பட்டார். தன் பட நிறுவனத்திற்கு வரும் அனைவருக்கும் உணவளிக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்நிகழ்வுக்கு பிறகு தான் இவருக்கு உருவானது. இவரது 1980ஆம் ஆண்டு திரைப்படமான தூரத்து இடிமுழக்கம் இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டது. இத்திரைப்படத்தில் இவருடைய நடிப்பு பாராட்டப்பட்டது. இவருக்கு ஓர் அங்கீகாரத்தை கொடுத்தது. தான் வளர்ந்து வந்த ஆண்டுகளில் சிவப்பு மல்லி மற்றும் சாதிக்கொரு நீதி போன்ற புரட்சிகர சிந்தனைகளை கொண்ட திரைப்படங்களில் இவர் நடித்தார். இத்திரைப்படங்களில் இவர் புரட்சி செய்யும் கோபக்கார இளைஞனாக நடித்தார். எனினும் வணிக ரீதியாக ஒரு கதாநாயகனாக இவரை முன்னிறுத்திய திரைப்படம் எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கிய சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம் ஆகும். இதற்கு பிறகு இருவரும் பல திரைப்படங்களில் இணைந்து பணிபுரிந்தனர். இத்திரைப்படம் இந்தி, தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னட மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்டது. பிறகு இவர் ஓம் சக்தி என்ற திரைப்படத்தில் வில்லனாக நடித்தார். இதற்கு பிறகு இவர் எந்த ஒரு திரைப்படத்திலும் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்கவில்லை. இவரது பெரும்பாலான திரைப்படங்கள் ஊழல், நேர்மை மற்றும் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுதல் ஆகியவற்றை சுற்றி கதை அமைக்கப்பட்டிருந்தன. இவர் காவல்துறை அதிகாரியாக சுமார் 30க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். தேசப்பற்று மிக்கவர், கிராமத்தில் நல்லது செய்பவர் மற்றும் இரட்டை வேடங்கள் ஆகிய கதாபாத்திரங்களில் நடித்து பிரபலமானார். கௌரி கல்யாணம், 100வது நாள் மற்றும் வைதேகி காத்திருந்தாள் உள்ளிட்ட அதிரடி, நகைச்சுவை மற்றும் உணர்வுபூர்வமான கதைகளை கொண்ட வணிக திரைப்படங்கள் மூலம் மெதுவாக இவர் வளர்ந்து வந்தார்.
இதில் வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்தின் பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தன. இத்திரைப்படம் இவரது திரை வாழ்வில் மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. தமிழ் திரைத்துறையில் ஒரே ஆண்டில் அதிக திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்தவராக இவர் 1984ஆம் ஆண்டு உருவானார். அந்த ஆண்டு 18 திரைப்படங்களில் நடித்தார். இதேபோல் 1985ஆம் ஆண்டு 17 திரைப்படங்களில் நடித்தார். தமிழ் திரைத்துறையின் முதல் 3D திரைப்படமான அன்னை பூமியில் இவர் இராதாரவி மற்றும் கன்னட நடிகர் டைகர் பிரபாகருடன் நடித்துள்ளார். கன்னட நடிகர் விஷ்ணுவர்தனுடன் ஈட்டி திரைப்படத்தில் இவர் இணைந்து நடித்தார். இவரது நகைச்சுவை திரைப்படமான நானே ராஜா நானே மந்திரி வணிக ரீதியிலான வெற்றிப் படமாகும். பிறகு இவர் அம்மன் கோவில் கிழக்காலே 1986இல் வந்த திரைப்படத்தில் நடித்தார். இத்திரைப்படம் இவருக்கு சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதை பெற்று தந்தது. இத்திரைப்படம் திரையரங்குகளில் 150 நாட்களுக்கு ஓடியது. இவர் மனக்கணக்கு 1986இல் வந்த திரைப்படத்திலும் நடித்துள்ளார். கமல்ஹாசனுடன் இவர் இணைந்து நடித்த ஒரே திரைப்படம் இதுவாகும். இவ்வெற்றிகளுக்கு பிறகு ஊமை விழிகள் 1986இல் வெளிவந்த இந்த திரைப்படம் வெற்றியடைந்தது. இது ஒரு முக்கிய படமாகவும் அதன் காலத்தை தாண்டிய திரைப்படமாகவும் பாராட்டப்பட்டது. வழக்கத்திற்கு மாறாக இத்திரைப்படத்தில் இவர் ஒரு வயதான காவல்துறை அதிகாரியாக நடித்திருந்தார். ரஜினிகாந்த் மற்றும் கமல்ஹாசன் ஆகியோருக்கு போட்டியாளராக இத்திரைப்படம் இவரை உயர்த்தியது.